இப்போ கிடாரங்காய் நம்ம தோட்டத்துக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து கிடாரங்காய் மரத்தில் நிறையா பழமும் காயுமா இருந்துச்சு. உடனே எங்கள் பேரன்கிட்ட சொல்லி, நீ வீடியோ எடுப்பா நான் பறிக்கிறேன்னு சொல்லி பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது, பறிச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே கிடாரங்காய் நல்லது.
ஒரு இப்படி எடுப்போம், அந்த வாக்கில் எடு. யா பெரிய காயாக இருக்குப்பா.
ம்.
இங்கே பாரு, திராட்சை கொத்து மாதிரி காய தெரியுதா? இங்கே பாரு, தெரியுதா?
ம்.
அது பழுக்கட்டும். மேலே ஒன்று இருக்கு பாரு, பழுத்துருச்சு செடியிலையே. அதை மட்டும் பறிச்சிருவோமா?
ம்.
சரி, தள்ளி நின்றுக்க. பா தூக்கி எடு செல்ல. மரத்துலேயே பழுத்துருச்சு பார்த்தியா கிடாரம் பழம்.
ம்.
சரி வாங்க, இருக்கிற மாதுளங்காயை பறிச்சுட்டு போவோமா?
ம்.
மாதுளங்காய் பாருங்க பழுத்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். எல்லா பழமும் இந்த அளவு தான் பழுக்குது. நான் பெரும்பாலும் இதில் ப காய்க்கிறதெல்லாம் அணிலுக்கு குருவிக்கு தாப்பா விடுவேன். ஐயா நம்மளுக்கு இந்த செடியில் காய்க்கிறது பூரா குருவி அணில் திங்கட்டும்னு விட்டுருவேன்.
ம். ஆ ஆ.
சரி, விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதுக்காக சரி பறிச்சுட்டு போவேன்ட்டு பறிக்கிறேன்.
ம்.
இது என்ன மரம்னு பார்க்குறீங்களா? இதுதான் அத்திப்பழ மரம். இப்போ அத்திப்பழத்தை பறித்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ நம்ம அத்திப்பழம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேபிள் ரோஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ஃபேண்டா கலர் நல்லா இருக்குது. ஒரு சின்ன கொடி வச்சாலே போதும், நிறையா பூ பூக்கும். நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் இடத்துல வைங்க.
முருங்கைப்பூ சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. நம்ம வயிறெல்லாம் ஒரு மாதிரி மந்துன்னு இருக்குது அப்படின்னா கொஞ்சோண்டு ஜீரகமும் முருங்கைப்பூவும் போட்டு கொதிக்க வச்சு குடித்தோம்னா வயிறு சூப்பு அந்த முதல்ல மம்முசமெல்லாம் எடுத்து விட்டு நல்லா இருக்கும் வயிறு. அதுக்காக தான் முருங்கைப்பூ வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. முருங்கைப்பூ கிடச்சா விட்டுறாதீங்க, வாங்கி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
தோட்டத்துக்கு போனேன்னா அங்கே வந்து மருத்துவ குணம் கொண்ட ஓமவல்லி இலை இருந்துச்சு. உடனே அந்த ஓமவல்லி இலையை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஓமவல்லியில் வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக ஓமவல்லி இலையை பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே சுண்டக்காய் செடி இருக்குது பாருங்க. சுண்டக்காய் செடியில் அப்படியே சுண்டக்காய் இருக்கான்னு பார்த்தேன்.
சூப்பரான சிகப்பு கலர் செம்பருத்தி பூ பார்த்திங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? விநாயகருக்கெலாம் இந்த செம்பருத்தி பூ பறித்து வச்சா ரொம்பவே நல்லது. நான் எப்போ போனாலும் எங்கள் வீட்டில் ஃபேண்டா கலர் செம்பருத்தி பூ இருக்குது. அப்படியே இந்த கொடியில் இப்போ தான் முதல் முதல்ல பூத்துருக்கு. அதனால் நான் பறிச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. நான் பறிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளையாருக்கு வச்சுட்டு எங்கள் வீட்டில் நம்ம பாபாவுக்கு வச்சேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து சின்னோண்டு இடமா இருந்தாலும் ஒரு குச்சியை நட்டு வச்சிங்கன்னா, பதியம் போட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். அப்படியே மல்லிகைப்பூ செடியெல்லாம் கொடியாக இருக்குது, இன்னும் பூக்களை. இப்போ நான் செம்பருத்தி வந்து ரொம்ப அழகாக பறிச்சிருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச செம்பருத்தி. இந்த கலர் வந்து சாதாரணமாக இது மொட்டாக இருக்கும்போதே பறித்து நான் வந்து சாப்பிடுவேன். ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் பறித்து சாப்பிடுவேன் நான். பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமான ஒரு செம்பருத்தி.
கொஞ்சம் காயினா ஒரு மகிழ்ச்சி தானே. சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்.
ம், சூப்பர். நல்லா இனிப்பா சிறு புளிப்பு சூப்பராக இருக்குது. கொய்யாக்கோட தன்மை சூப்பராக இருக்குது. கொய்யாக்கா உனக்கு பிடிக்குமாம்மா?
பிடிக்கும்.
உனக்கு வேணாலும் நாலு பறிச்சுட்டு போ.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தெரியுது பாருமா.
வாழை மரத்தில் பாருங்கள் தார் போட்டிருக்கு. ஆல்ரெடி நான் பூ ஒடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு போனேன். அப்புறம் அங்கே இருக்கிறவங்க ஒடிச்சு சமைச்சிட்டேன்ட்டாங்க. சரி பரவாயில்லைன்ட்டு விட்டுட்டேன். அப்படியே பாருங்கள், இதுதான் கீரைங்கிற நம்ம முளைக்கீரை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரை.
எங்கக்கா போயிட்டு வரீங்க?
இந்த கீரை வந்து ரொம்பவே இந்த விதையை தான் நம்ம
முளைக்கீரை தண்டுக்கீரை சொல்லுவோம்ல, அந்த
ஆ.
கருப்பாக இருக்கும், நல்லா கடுகு முக்கா நல்லா கருகருன்னு இருக்கும் விதை.
கீரை விதை.
இது விதைக்காக விட்டுருக்காங்க. இதை அறுத்து என்ன செய்வாங்க, அப்படியே ரோட்டில் போட்டு மிதிக்க விட்டு இந்த விதையை எடுத்துருவாங்க. விதையை எடுத்து நல்லா உழுதுட்டு அப்படியே பாய் விடுவாங்க. கீரை வந்து ரொம்பவே இருபத்தஞ்சி ஒரே மாதத்தில் முப்பது நாள் கீரை தான் இந்த கீரை. இது வந்து இப்போ விதைக்கி விட்ருக்காங்க. கீரை விதைன்னு சொல்லுவோம்ல, அந்த விதை நம்ம முளைக்கிற விதை. சரி, இந்த விதை காய விட்டு நல்லா உதிர்ந்துடும். தப்பி முளைக்கிற கீரையே நிறைய இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எப்படி கீரை வருது, கீரை விதை வந்து ஒவ்வொரு வருஷமும் போய் நம்ம வாங்கிட்டு வர்றதில்ல. அப்படியே அந்த கீரை விதையவே இது வந்து நாங்கள் குத்தகைக்கு விட்டதுனால அவங்களே பார்த்துக்குவாங்க. நான் சும்மா பார்க்க தான் போனேன். சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவோமே அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கா? இந்த மாதிரி இயற்கை விவசாயம்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
காய் பூரா பாருப்பா.
தோட்டத்தில் போய் நிறையா சிம்பெல்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த சிம்பெல்லாம் எடுத்து விட்டுட்டு சரி நம்ம கிளையெல்லாம் கழிச்சி விட்ருவோமேனு கழிச்சி விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லா கிளையும் கழிச்சி விட்டாங்க. ஓட்டுக்கு போகிற கிளை கொஞ்சம் வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் கழிச்சி விட்டாங்க. நான் தான் எல்லாத்தையும் இழுத்துட்டு போய் ஒரு ஓரமாக ஒரு பக்கமாக போடுவோம் அப்படின்னு இழுத்து போய் கொண்டு போய் போடுறேன். அப்போ கூட எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, இருந்துட்டு போகுது, காயை வெட்டி அப்புறமே போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. எப்போ இருந்தாலும் நம்ம தானே அந்த வேலையை செய்யணும், அதனால் இழுத்துட்டு போயிடுவோன்ட்டு இப்போ நான் இழுத்துக்கிட்டு போகிறேன் பாருங்க. இழுத்துட்டு போய் போட்டுருவோம் அப்படின்ட்டு இழுத்துட்டு போய் போடுறேன்.
ஆ இல்ல ஆ.
ஏன்னா இல்லைன்னா நிறையா காய் சடச்சடையாக இருக்கும். இந்த கடை க கிடாரங்காய் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். அப்படியே சவண்டு சவண்டு விழுகுது கீழே. அதனால் சரி எல்லா கிளையும் கழிச்சிட்டு முக்கியமாக அந்த பருவு இருக்கிற கிளைகளை மட்டும் வச்சுட்டு பூ பிஞ்சுமா இருக்கிறத வச்சுட்டு நம்ம வெட்டி விட்ருவோன்ட்டு வெட்டிட்டாங்க.
ஓ.
எல்லாத்தையும் இழுத்துட்டு கொல்லை லாஸ்ட்டில் பாருங்கள், தென்னை மரம், கொய்யா மரம், பப்பாளி மரம், நம்மக்கிட்ட நம்மளுக்கானது ஏதாவது ரெண்டு செடிகளை வச்சுருவோம். இதோட நம்ம மிளகா கன்றெல்லாம் வச்சுருந்தோம். மிளகா, தக்காளி, தக்காளி விலை அந்த விலை விற்கும். அந்த டைம்லலாம் நம்ம தோட்டத்தில் அவ்வளோ தக்காளி, கீரை எல்லாம் போட்டிருந்தோம். கொஞ்சம் சோர்ந்து போய் பார்க்காம விட்டது அப்படியே காடு மாதிரி மண்டிருச்சு. இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொத்து கொத்தா சுண்டைக்காய் ஒரு பைய எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த கறி சுண்டைக்காய்.
புல்லு அறுத்து போகிறோமா ஒருத்தன் வந்து அதான் அறுத்துட்டான் வந்துட்டான்.
ஆ
புல்லு அறுத்துட்டு போனாங்கன்னு சொன்னான்.
ஆ இப்போ கனகாம்பரம் பறிச்சுட்டு வந்துட்டோம். நம்ம முல்லைப்பூவோட சேர்த்து இந்த கனகாம்பரத்தையும் கட்டுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்திலே வளர்ந்த பூத்த பூங்கிறதுனால தானே நம்ம உடனே போய் பறிச்சுக்கிட்டோம். ஓகே, கனகாம்பரம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ நான் கனகாம்பரம் பறிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டிலையே நம்ம இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயே நான் அந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன். அப்பப்போ பூக்கும். நான் பறிச்சுட்டு வந்து உடனே கட்டி தலையில் வைப்பேன், சாமி படத்துக்கு வைப்பேன். யார் இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வேன், போய் பூ பூவை பறிச்சுட்டு வந்து ஒரு வெத்தலை பாக்கு வச்சு சுமங்கலி செட்டு வச்சு வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்ட்டு தே நம்ம செந்திருக்கமெல்லாம் கொடுத்து ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சு கூட அவங்களுக்கு கொடுப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் போய் டக்குன்னு யா
ஹாய் உறவுகளே, பாருங்கள் நம்ம இப்போ மாங்காய் பறிச்சுட்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஊருக்கு போயிருந்தோம். ஊரில் போய் மாமரத்தில் வந்து மாங்காய் பறிச்சுக்கிட்டு அங்கே குத்தகைக்கு இருக்கிறவங்கள்ட்ட வந்து மாங்காய் எங்களுக்கு ஒரு இரநூறு காய் கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ அக்கா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். இங்கே வந்து எங்கள் பாப்பாவுக்கு எங்கள் மகனுக்கெல்லாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு மீத மாங்காய் இருக்குது. இந்த மாங்காயில் வந்து நம்ம மாங்காய் சாதம் கிளறலாம். அதே நேரம் மாங்காய் பச்சடி போடலாம், சூப்பராக இருக்கும். மாங்காய் பழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜூ நம்ம மாம்பழ ஜூஸ் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாங்காய் வந்து விளைய வைக்கிறதுக்கு இந்த எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த மரம் வந்து எனக்கு திருமணமான உடனே ஒரு முப்பத்தஞ்சு புளிய மரமும் ஒரு பதினஞ்சு மாமரமும் மாங்கன்றும் நட்டோம். இப்போ நல்ல ஒரு மகசூலை கொடுக்குது. மாங்காய் விவசாயிக்கு எங்களுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.